நேயர்களுக்கு வணக்கம். நமது தொலைக்காட்சி துவங்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட செய்திகள் ஒளிபரப்பாகிக் கொண்டு உள்ளது. செய்திகளை பார்ப்பவர்களில் தொன்னூற்றெட்டு சதவீதம் பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டுள்ளீர்கள். தயவு செய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து தொலைக்காட்சி வளரவும் அதிகமான செய்திகளை பகிர உதவி செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கோவையில் இந்தியன் வங்கி நடத்தும் சர்ஃபாசி சொத்து விற்பனை இரண்டு நாள் கண்காட்சி துவங்கியது. இந்தியன் வங்கியின் கோவை, திருப்பூர் மற்றும் சேலம் மண்டலங்கள் இணைந்து நடத்தும் சர்ஃபாசி சொத்து விற்பனை மற்றும் கண்காட்சி கோவை புரூக்ஃபீல்ட்ஸ் மாலில் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இன்று சர்ஃபாசி சொத்து விற்பனை மற்றும் கண்காட்சியை இந்திய வங்கியின் பொது மேலாளர் ஜி ராஜேஸ்வர ரெட்டி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் கள பொது மேலாளர் பி சுதாராணி, கள பொது மேலாளர் அலுவலக துணை பொது மேலாளர் பிரசன்னகுமார், கோயம்புத்தூர் மண்டல மேலாளர் சி ஹெச் வெங்கட ரமண ராவ், சேலம் மண்டல மேலாளர் சுசீலா பார்த்தசாரதி, திருப்பூர் மண்டல மேலாளர் ஜி தாமோதரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கண்காட்சி இரண்டு நாட்களுக்கும் தினமும் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறவுள்ளது.
I am Rajeshwar Reddy, Chief General Manager Recovery from Indian Bank Head Office. Uh, today and tomorrow, our Coimbatore Field General Manager Office is conducting two days assets fair at four places here in Coimbatore, Salem, Coimbatore and Tirupur zones, along with one our specialized recovery branch is there at Coimbatore. These four units are participating in assets fair here. Our Coimbatore F G M O is conducting this at Dharmapuri, Madurai and Kumbakonam also. Dharmapuri